Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா கீரை கடையலுங்க. இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூட சீரகம் ஒரு கையளவு, ஒரு பல் பூண்டு போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு கொஞ்சம் கைக்கு எச்சாவே போயிடுச்சுங்க. கடுகு எப்போவுமே கம்மியாக தான் போடணும்னு சொல்லுவாங்க. கடுகு காரன்னு சொல்லுவாங்க. அதனால் கடுகு கம்மியாக போட்டுக்கோங்க. அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி நீங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். அது கூட நாம் தட்டி வச்சுருக்க சீரகத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் பிடிக்காதவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வரமிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ நாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை இதில் ஆட் பண்ணிடலாம். நாங்கள் குப்பை கீரை தாங்க எடுத்திருந்தோம். இது எலும்புக்கு வலுவூட்டும், இடுப்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலியெல்லாம் சரி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு ஊற்றுனிங்கன்னா போதும். இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 15 and 20 மினிட்ஸில் வந்து நமக்கு கீரை வெந்து வந்துடும். இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க வெந்ததுக்கப்புறமா. ஒரு சிலர் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதை நாங்கள் அந்த தண்ணி வடித்து எடுத்துகிட்டு கீரையை கடைஞ்சிக்குவோம். அது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லா சத்துள்ளதாக இருக்குது. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ நமக்கு கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சுங்க. சாதம், கீரை கடையல், ரசந்தாங்க. நீங்கள் அதில் வர இருத்த தண்ணியும் நீங்கள் இருத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு மட்டும் சத்தாகவும் இருக்குங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோஸ் தான் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பார்க்குறீங்க, அதோட சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி கிடைக்கும். Thank you.